இரவில் நம்ம தூங்கும் பொழுது பெட்ஷீட் யூஸ் பண்ணி தூங்குவோம். அதாவது பல பேருக்கு இந்த பழக்கம் இருக்கும், பெட்ஷீட் போர்வை போர்த்திக்கிட்டு தூங்குற பழக்கம். ஒரு ஒரு நாள் நம்ம வந்து போர்வையை வந்து ஒரே மாடலில் இருக்கும், ஒரே டிசைனில் இருக்கும். அதனால தலைக்கு வர போர்வையே வந்து காலுக்கும், காலுக்கு வர போர்வையே வந்து தலைக்கும் நம்ம வந்து போட்டுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். ஜென்ரலாகவே நம்மளுடைய பாதங்களில் அழுக்கு, நம்ம பாதங்களை பராமரிக்கல அப்படின்னா நிறைய நோய் கிருமிகள் வந்து பாதம் மூலியமாக நம்மளுக்கு வந்து தாக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த விஷயத்தை தான் நம்ம பெட்ஷீட்டில் பண்ணக்கூடாது. தலைப்பகுதி என்ன இருக்கோ அது வந்து எப்பவுமே தலைப்பகுதியில் தான் நம்ம வந்து போர்வையை போர்த்தி கொள்ளணும். இதே ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் அவர் வந்து பாதத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால நம்ம பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த பெட்ஷீட்டை தலைக்கு போட்டோம் அப்படின்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும். நமக்கு வந்து நிம்மதியான தூக்கம் இருக்காது, கனவுகள் வந்து வந் தொல்லைப்படுத்தும். இந்த மாதிரி ஜோதிட ரீதியாகவும் விஞ்ஞான பூர்வமாகவும் சில சம்பவங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதே போல் நம்மளுடைய வீட்டு குளியல் அறை, பாத்ரூம் எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள், துர்நாற்றம் இல்லாமல் இருக்கு. வீட்டை எந்த அளவுக்கு பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கள், நம்மளுடைய வரவேற்பறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்களை தாண்டி நம்மளுடைய குளியல் அறைக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இதுவுமே ஒருவருடைய கிரக நிலையில் சனி பகவான், சனீஸ்வர பகவானுடைய சஞ்சாரம் சரியில்லை அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி செயல்களும் அவர்களுக்கு பாதிப்பு உண்டாகும். இன்னொரு முக்கிய ஜோதிட தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த கோவிலுக்கு நம்ம வந்து சென்றாலும் இறைவனின் பாதங்களை தொட்டு வணங்குவது வழக்கம். ஆனா ஆஞ்சநேயர் அவரை வந்து நம்ம கும்பிடும் பொழுது அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கக்கூடாது. ஏன்னா அவர் பாதங்கள்ல சனி பகவானை பிடித்து வைத்திருப்பார். ஆதலால் ஆஞ்சநேய சுவாமியை வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி நீங்க வணங்கி மனசார வேண்டுதல் வைங்க, நல்லதே நடக்கும். பொதுவான கருத்து, விஞ்ஞானமும் ஜோதிடமும் கலந்த ஒரு கருத்து தான். நம்ம வீட்டை நம்ம சுற்றி இருக்க இடங்களை சுற்றுப்புற தூய்மையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஆரோக்கியமாகவும் அதிர்ஷ்டத்தோடும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தோடும் நம்மளால வந்து கண்டிப்பாக வாழ முடியும். அதே போல் அமைதியான பேச்சு, அன்பான வாழ்க்கை இருக்கணும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சுபிக்ஷம் உண்டாகட்டும். நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.